நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா, இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. குரு பயிற்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு மூணுக்கு வர்றாரு, ஆறுக்கு வர்றாரு, பன்னெண்டுக்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் ஆஹ் மூணாம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க, இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பயிற்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். கன்னிராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி புதன் பகவானுங்க. அதனால இந்த கன்னிராசிக்காரங்க பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுவாங்க. நிறைய ஒயிட் காலர் ஜாப்ஸ்ல இருக்கவங்க பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அரசாங்க உத்தியோகத்துல நிறைய இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு நண்பர்கள் கூட்டமே இருக்குங்க. எப்பயும் ஒரு நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சினிமா பார்த்தா கூட பாருங்க, அந்த நகைச்சுவை உணர்வு இருக்கக்கூடிய படத்தை தான் வந்து பார்ப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் ஆஹ் ஓரளவுக்கு நல்ல பாக்கியங்களை கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா, உங்களோட ராசியில கேது உட்கார்ந்துட்டு அதுல சில தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து இருந்துட்டு இருந்திருக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்த ஒரு ரெண்டரை வருஷ காலமாவே நீங்க சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா தற்பொழுது ஆஹ் குரு பகவான் வந்து ஒன்பதுல இருந்து பத்துக்கு போறது கொஞ்சம் சுமாரான விஷயம்னாலும் குரு பகவான் ரொம்ப நல்ல சுபகிரகம்ங்க. அதனால அனைத்து விதமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். பத்தாம் இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, நான்காம் இடத்தை, ஆறாம் இடத்தை பாக்குறதுனால இந்த ரெண்டு நாலு ஆறுங்கிறது அற்புதமான இடங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான யோகங்களையும் கொடுப்பாரு. பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் வரனால ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. எக்காரணத்தை கொண்டும் ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலை ஆரம்பிக்க போறேன், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போக போறேன் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்படி ஏதாவது கட்டாயம் முடிக்க வெடிக்க சூழ்நிலையில தாங்க நான் இருக்கேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா உங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஒரு ஜோதிடத்தை காமிச்சு இந்த சமயத்துல நான் இந்த மாதிரி மாறலாமா, என்னோட தசாபுத்திகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து முடிவு எடுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா குரு வந்து பத்துல இருக்க பதவி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பயப்பட வேண்டாம், நம்ம கொஞ்சம் வந்து கவனமா முன்னெச்சரிக்கையோட இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காதுங்க. தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தையே கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்னு சொல்வோம். இப்ப தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தையுமே குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாங்க. அப்ப பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப தொழில் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு இருக்குங்க. அதுவும் அஞ்சாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பாக்குறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பார். ரெண்டுனா குடும்பம், குருவோட பார்வை, அதுவும் குறிப்பா அஞ்சுனா குழந்தை. அந்த அஞ்சாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பாக்குறனால கட்டாயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே மாதிரிங்க ஒரு வாக்கு கொடுத்துட்டேங்க, அந்த வாக்கை என்னால காப்பாத்தவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப குருவோட பார்வை உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல படுறதுனால கட்டாயம் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடம்ங்கிறது கண், வாய் சம்பந்தப்பட்ட இடம். கண்ணுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகும். ஆஹ் அதே மாதிரி ஒரு சிலருக்கு பாருங்க பல்லுலையும் தொந்தரவுகள் இருந்துக்கும், அதெல்லாமும் இப்ப சரியாகும். ஒரு சிலருக்கு பெண்களுக்கு குறிப்பா கருப்பு கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதுவும் இப்ப சரியாகிறதுக்கான ஆஹ் காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குடும்பத்தோட ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு நல்ல நேரம் வந்து உங்களுக்கு இருக்கு. கேது பகவான் இவ்வளவு நாள் ஒன்றரை வருஷமா உங்க ராசியில இருந்துட்டு தற்பொழுது உங்க ராசியை விட்டு உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாருங்க. இதுவே உங்களுக்கு வந்து இருந்த ஒரு டென்ஷனையும் குழப்பத்தையும் தீர்க்குங்க. அடுத்து உங்களுக்கு தனது ஏழாம் பார்வையா உங்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. சுகஸ்தானம் அப்படிங்கிறதுங்க உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களையும் பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய இடங்க. வீடு, வண்டி, வாகனம், தாயார் எல்லாமே சுகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப வீடு வந்து பாதியோட கட்டி நிக்குதுங்க, அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல, இல்ல நிலம் வாங்கி வச்சுட்டேங்க, பணம் கையில வச்சிருக்கேன், ஒரு நல்ல ஒரு ஆர்கிடெக்ட் கிடைக்கல, ஒரு இன்ஜினியர் கிடைக்கல, ஒரு மேஸ்திரி சரியா கிடைக்க மாட்டேங்கிறாரு, அப்படியே நிக்குதுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப உங்களோட கனவு, வீடு சம்பந்தப்பட்ட கனவுகள் உங்களுக்கு நிறைவேறுங்க. ஒரு நல்ல பிளாட்டு தழுவிட்டு இருக்கேன் கிடைக்கல, அதுவும் இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. தூரதேச பயணம் போலான் இருக்கீங்க, ஃபாரின் போலான் இருக்கேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அது கட்டாயம் போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குதுங்க. ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கணும், ஒரு நல்ல ஸ்கூல் கிடைக்கணும், ஆஹ் அது கிடைக்காம இருக்கு, அதுல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி எனக்கு சரியா கிடைக்கல நல்ல காலேஜஸ் நல்ல ஸ்கூல்ஸ் எல்லாம் அப்படின்னா அதுவும் இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் இப்ப வர்றதுக்கான நேரம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஒரு கார் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், கட்டாயம் இந்த சமயம் வாங்குறதுக்கான ஒரு யோகம் நல்லா இருக்கு. சொந்த ஊருக்கு மாற்றல் ஆகி வரணும். நாலு அப்படின்னா நம்ம சொந்த ஊருங்க. சொந்த ஊருக்கு நான் டிரான்ஸ்பர் ஆகி வரணும், இல்ல நான் வெளியூர்ல தொழில் பண்ணிட்டு இருக்கேன், சொந்த ஊர்ல நான் தொழில் பண்ணணும், அதுக்கான நேரம் நல்லா இருக்கா? தாராளமா உங்களுக்கு நல்லா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம நாலாம் இடம் உங்களுக்கு நான்காம் இடம் தனுசுன்னு எடுத்துக்கிட்டாலும் அது வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதுங்க. அப்ப உங்க ஒன்பதுன்னா அப்பாங்க. அப்பா மூலியமாக சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்துச்சுன்னா அது இப்ப உங்களுக்கு வர்றதுக்கான பாக்கியங்கள் சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய அமைப்பு, ஏன்னா நாலு கல்வி ஒன்பது வெளிநாடு. இப்ப வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க, பயன்படுத்திக்கங்க. அது இல்லாம இடம் ஒன்பதாம் இடம் ஆராய்ச்சி கல்வி, காலபுருஷனுக்கு ஒன்பது. அப்ப நீங்க ஆராய்ச்சி கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து குருவோட பார்வை பத்தாம் இடத்துல இருந்து தனது ஒன்பதாம் பார்வையா ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்படிங்கும்போது ஆறாம் இடம் உத்தியோகத்தை சொல்லக்கூடிய இடம், ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். வேலை கிடைக்கல, அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தேன், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கல, கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு தசாபுத்திகளும் ஜாதகத்துல நல்லா இருக்கிற பட்சத்துல அரசாங்க உத்தியோகம் கிடைக்குங்க. அதே மாதிரி தொழிலுக்காக ஒரு லோனுக்காக நான் காத்துட்டு இருக்கேன், அந்த லோன் கிடைக்கல, பத்து ரெண்டு ஆறு தொடர்பு, கட்டாயம் லோன் கிடைக்கும். லோன் மூலியமாக தொழிலை நீங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை தீரும் படிப்படியாக. அதாவது அங்கங்க அங்கங்க பிச்சு பிச்சு கடன் வாங்கியிருப்பீங்க, எல்லாரும் உங்களை நெருக்குவாங்க. ஒரு லோனுக்காக அப்ளை பண்ணிருப்பீங்க, அது கிடைக்காம இருக்கும். அந்த லோன் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் வந்து சைக்காலஜிக்கலா எஃபெக்ட் ஆயிருப்பீங்க. அச்சோ என்னடா இவ்வளவு பிரச்சனையா இருக்கே, இந்த பிரச்சனையில இருந்து நம்ம மீண்டு வருவோமா, நம்ம வாழ்க்கையில நாமளும் நல்ல விஷயங்கள்லாம் பார்ப்போமா அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்ப குருவோட பார்வை அது வந்து உங்களுக்கு மனக்குழப்பத்துல இருந்து வெளியே வருவீங்க. மனசு வந்து தெளிவாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நடந்துகிட்டே இருக்கு, ஏழு வருஷமா நடக்குது, எட்டு வருஷமா நடக்குது, ஒரு நல்ல லாயர் கிடைக்கலங்க. ஒரு கரெக்டான லாயர் கிடைச்சா ஈஸியா நான் ஜெயிக்க வேண்டியது, இப்படியே போயிட்டு இருக்கேன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல லாயர் கிடைச்சி அதன் மூலியமாக உங்களோட கேஸ் தீருங்க. அதே மாதிரி உடம்புல பாருங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன வியாதி வந்து படுத்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தலை வலிக்குது, நாளை கால் வலிக்குது, முந்தா நேத்து வயிறு வலிச்சுது, இப்படியே இருக்குங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. இன்னும் உங்களுக்கு வந்து இந்த கன்னிராசிக்காரங்க இந்த ஒரு வருட காலத்தை சாதகமா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்சா ஒரு தடவை ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு முல்லை மலர் வந்து சாற்றி வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. மிருகசீரிடம் நட்சத்திர நாள்ல குரு பகவானுக்கு தேங்காய் மாலை போடுறதும் ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திர நாள்ல கரும்பு ஜூஸ் நீங்க வந்து அபிஷேகம் பண்றது, சிவபெருமானுக்கு கரும்பு ஜூஸ்ல அபிஷேகம் பண்ணலாம் நீங்க புனர்பூச நட்சத்திர நாள்ல. திருவாதிரை நட்சத்திர நாள்ல இல்லாத குழந்தைகளுக்கு வாழைப்பழம் தானம் தானம் பண்ணுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை குரு பகவான் அள்ளி வழங்க காத்து கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.